AanmeegaThagaval நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிர்ஷ்டம் தாறுமாறாக வீசும், பணம் பெருகி கொண்டே போகும், இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் வந்து இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்கிறது மூலிமா உங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது அப்படிங்கும்போது அதை நம்ம எல்லாருமே ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய விதமான கஷ்டங்களை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாரித்து பணம் சேர்த்தி வச்சு அதில் ஒரு பெரிய ஒரு நல்ல நிலையை அடைவாங்க. ஆனால் நம்மளால் வந்துட்டு முடியாத பட்சத்தில் ஒரு சிலருக்கு இப்போ குழந்த இருக்கும், அவங்களால வெளியில் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, வீட்டோடு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், அவங்களால வெளியில் எங்கேயும் போக முடியாது, அதனால் அவங்க வீட்டிலையே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு எளிமையான விஷயங்களை செய்கிறது மூலிமா அவங்க கையில் பணம் வரும் அப்படின்னா நம்ம ஏன் அதை செய்ய தவறணும்? அதாவது முதல்ல நம்ம எப்பயுமே நம்மக்கிட்ட எதுவும் இல்லை, நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறத விட்டுறணும். எப்பயுமே நம்ம நல்லா இருக்கோம், நம்மளுக்கு கீழே இருக்கவங்கள இருக்கும்போது அவங்கள விடவே நம்ம நல்லா இருக்கோம், அந்த மாதிரி நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் நினைக்கும் போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எப்பயுமே செல்வத்துக்கு முதல்ல வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கமும் சுத்தமும் தான் தேவை. நம்ம எப்பயுமே சுத்தமாக இருக்கணும், நம்ம இருக்க இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும், நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கணும். இப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா தன்னால் அந்த மகாலட்சுமியோட ஆசி வந்துட்டு நமக்கு கிடைக்கும். அதையும் மீறி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை மாற்றும் போது இன்னமும் நிறையவே நமக்கு அது கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு பொருள் இப்போ நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா டெய்லி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும். நெத்தி நிறையா குங்குமம் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயும் ஒரு உங்களுக்கு ஒரு விதமான ஐஸ்வர்யம் தான் கிடைக்கும். இப்போ உங்களை வந்து அந்த மாதிரி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு நெத்தி நிறைய குங்குமத்தோட ஒருத்தர் பார்க்கும்போது டக்குன்னு ஒரு விதமான ஒரு உணர்வு கடவுள் ரூபத்தில் அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த தாயோட ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எப்போவுமே குளிச்சுட்டு இந்த சென்ட்டு இந்த மாதிரி பாடி ஸ்ப்ரே இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தப்புன்னு சொல்ல வரலை. ஆனால் அதையவே கொஞ்சம் மாற்றி ஜவ்வாது, அத்தர் இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இயற்கையாகவே உங்கள் மேலே மனம் இருக்க தோணும். அதாவது ஜவ்வாதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பவுடரோ இல்லைன்னா இப்போல்லாம் சென்ட்டாகவே விற்கிது. அதை நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணும்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த துணியை நீங்கள் வாஷ் பண்ணி போட்டிங்கன்னாலும் உங்களுக்கு அந்த ஜவ்வாது வாசனை சிறிதளவாவது அந்த துணியில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எந்த நேரமும் உங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த மணமானது வீசிக்கிட்டே இருக்கும். இந்த மணம் வந்துட்டு எந்த கடவுளுக்குரிய மணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயாருக்குரிய மணம்தான் இது. இது வந்து இந்த அத்தரை நீங்கள் தண்ணியில் கலக்கி வீடு பூரா கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விடுங்க. இல்லை நீங்கள் உங்கள் மேலே தடவிக்கோங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் குளிச்சுட்டு வந்து செய்யும்போது அந்த தாயோட ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நேர்மறையான எண்ணங்கள் வர பட்சத்தில் அவங்க உங்கள் வீட்டிலையே இருக்க தங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா தானாகவே மகாலட்சுமி தாயார் இருக்க இடம் என்றைக்குமே செல்வ செழிப்போடு தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்குது. தன்னால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வு நிலைக்கு வருவீங்க. அதே மாதிரி பெண்களோட கை விரல்கள் கை இருக்கு இல்லையா, கையில் சுக்கிரமேடு இருக்கு இல்லையா, அந்த சுக்கிரமேடு வந்துட்டு அது பேரே சுக்கிரமேடு தான். நம்மளோட ஆண்களோட கால்கள் இருக்குல்ல பார்த்தியா, கணுக்கால்கள், அது வந்து சனீஸ்வர பகவான் வந்து தங்குற இடம். பெண்கள் வந்துட்டு ஆண்களோட காலை வந்து நல்லா அழுத்தி பிடிச்சு விடும்போது, அதாவது சுக்கிரமேடு வந்து சனிமேட்டில் வந்து பதியும் போது உங்களுக்கு வந்து சனி பகவானோட ஆசை கிடைச்சி அதுலேயும் உங்களுக்கு ஐஸ்வர்யம் வந்துட்டு நிறையா கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தாயார் விஷ்ணு பகவானோட காலை வந்து எந்த நேரமும் பிடிச்சி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் செல்வத்தை குறிக்கிற ஒரு செயல்தான். அதனால் இப்போ வீட்டில் இருக்க ஆண்களுக்கு பெண்கள் வந்துட்டு தயவு செஞ்சு காலை பிடிச்சி விடுங்க. அப்படி பிடிச்சி விட சொன்னாலும் நான் பிடிச்சி விடணுமா அப்படின்னுட்டு அதில் ஒரு சண்டை போடாமல் நீங்கள் அதை ஒரு கடவுளோட ஒரு இதாக பார்த்து நினச்சி ஒரு சின்ன சின்ன வேலைகளை நீங்கள் மாற்றி செய்யும்போது உங்களுக்கு அந்த கடவுளோட ஆசி கிடச்சி நீங்கள் நல்லா இருப்பீங்க. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.